Good morning friends. கொழுப்பை குறைக்க நினைப்பவர்கள் பலர் செய்யும் தவறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பெண்களுக்கு கொழுப்பு என்பது இடுப்பு பகுதியில் சேர்கிறது. அதுவே ஆண்களுக்கு வயிற்று பகுதியில் சேர்கிறது. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் அதிகம் தெரிஞ்சுக்க முடியும். அதிக உடல் எடை கொண்ட மக்கள் அனைவரும் எதிர்கொண்ட பிரச்சனை இதுதான். ஆண் பெண் பேதமின்றி அனைவருக்கும் தொப்பை பிரச்சனை இருக்கிறது. குறிப்பாக பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகம் எதிர்கொள்கின்றன. வயிற்று பகுதியில் சேரும் கொழுப்பு என்பது உடலின் பிற பாகங்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். குறிப்பாக வயிற்றில் சேரும் விசரல் என்னும் கொழுப்பானது இதய நோய் பாதிப்புகளை உருவாக்கக்கூடியதாகும். வயிற்றில் உள்ள கொழுப்பை கரைத்து தொப்பையை குறைப்பது என்பது சவால் மிகுந்த காரியம். அதே சமயம் தொப்பையை குறைக்க நினைப்பவர்கள் பலர் இந்த பொதுவான தவறை செய்கிறார்கள். என்னன்னு பார்ப்போம். திட்டமிட்ட பகுதியில் எடை குறைப்பது என்பது சவாலான விஷயம். உடலில் ஒரு பகுதியில் மட்டும் எடை குறைக்க முடியும் என்பது கட்டுக்கதை. நீங்கள் சரியான உணவை உட்கொண்டு சரியான உடற்பயிற்சி செய்தால் உடலில் பல பாகங்கள் இருந்து எடை குறைய தொடங்கும். உடலில் எந்த பகுதி முதலில் எடை குறையும் என்பதை வரையறுத்து சொல்ல முடியாது. எனினும் குறிப்பிட்ட பகுதிக்கான உடற்பயிற்சியை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அந்த பகுதியின் எடை கொஞ்சம் வேண்டுமானால் குறைய வாய்ப்பு இருக்கிறது. சிலர் பட்டினி கிடப்பதால் உடல் எடையை குறைக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நோக்கில் பட்டினி கிடப்பதுதான் இருப்பதிலே மிகப்பெரிய தவறாகும். உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் பட்டினி கிடந்தால் உடல் எடைக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்காது. உடல் சோர்வடையும். வயிற்றில் விசரல் கொழுப்பு சேருவதற்கு இது ஒரு காரணம். சரியான நேரத்திற்கு அளவாக சாப்பிடுவது தான் உடல் எடையை குறைப்பதற்கான நல்ல பழக்கம். மோசமான வாழ்வியல் பழக்க வழக்கங்கள், மிக அதிகமாக சாப்பிடுவதாலும் உடலுக்கு போதிய இயக்கம் கொடுக்காமல் இருப்பதாலும் மட்டுமே உடல் எடையை அதிகரித்து விடுவதில்லை. நமது வாழ்வியல் பழக்க வழக்கங்களும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. புகைப்பிடிப்பது, அதிக மது அருந்துவது, முறையான தூக்கமின்மை போன்றவை காரணங்கள் உடல் எடையை அதிகரிக்கும். அத்துடன் மன அழுத்தத்தையும் உருவாக்குகிறது. முறையான இயக்கம் இல்லாமல் இருப்பது. உடல் எடையை குறைக்க வேண்டும் என்றால் நாள் ஒன்றுக்கு ஒரு முறை உடற்பயிற்சி செய்வது மட்டும் போதுமானது அல்ல. நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அதே சமயம் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்யும் பணியை என்றால் அவ்வப்போது எழுந்து நடந்து செல்வது வழக்கமாக வைத்திருக்க வேண்டும். தண்ணீர் பற்றாக்குறை. உடலுக்கு போதுமான தண்ணீர் அருந்துவது உடல் எடையை குறைக்க உதவும்.
போதுமான தண்ணீர் குடிக்கவில்லை என்றால் வழக்கத்தை விட கூடுதலாக சாப்பிட நேரிடும். தண்ணீர் மற்றும் திரவ உணவுகளை எடுத்துக்கொள்வதால் உங்கள் பசி கட்டுக்குள் கொண்டு வர முடியும். தேவையற்ற கூடுதல் உணவை சாப்பிடும் பழக்கத்தை தவிர்க்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொப்பையை குறைக்க நினைப்பவர்கள் கண்டிப்பாக அந்த தவறை செய்யாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கங்க. Okay friends, thanks for வாட்சிங். Please do support. Thank you.